இது வந்து மூவிங் பிரிட்ஜ். நான் நிற்கிறது மேலே நிற்கிறேன். கப்பல் இங்கால வந்ததுண்டா, இந்த சைடால் வந்ததுண்டா இது திறக்கும். அதான் இது. கார்களும் போகலாம், இந்த கார்களும் போகலாம். வடிவான ஒரு இடம் இது. ஹார்டர்வைக் ஒரு சின்ன ஒரு டவுன். பல கடைகள் எல்லாம் இருக்குது, வடிவான வீடுகள் இருக்குது. நல்ல ஒரு லுக். அதோட இங்கால வந்து ஒரு லேக் மாதிரி இருக்குது. லேலிஸ்டேட்லேருந்து ஒரு 20 கிலோமீட்டர். லேலிஸ்டேட்ன்றது ஒரு பெரிய இடம். ஃப்ளேவோலேண்ட் என்ற ஒரு மாகாணத்தில் இருக்கிற கேபிட்டல். அதுலேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் இந்த தூரத்தில் இந்த டவுன் இருக்குது. ஓகே, இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.